நமக்கு யாரும் இல்லை, அனாதையாக நம்ம இருக்கிறோம்.
அனாதை இல்லைங்கக்கா, உங்கள் தம்பி இருக்கிற, நீங்கள் எதுக்கு அனாதை ஆகுறீங்க?
இத்தனை வருஷமாக அம்மா என்னை காப்பாற்றி படிக்க வச்சுருக்காங்க.
அண்ணனை ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு. ஆ சரி சரி சரி.
இருக்கிறத உசுரோடு இருப்பனே நான் நினச்சி கூட பார்க்கல தம்பி.
சரிங்கக்கா, சரி.
நம்ம செத்துடலாம்னு நினச்சிங்க தம்பி.
என்ன மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யணும்.
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் ஆகுது.
தம்பி சாப்பிட்டுக்கிட்டு தான் தம்பி இருக்கிறோம், பரவாயில்ல.
மாத்திரையெல்லாம் சாப்பிட்றீங்களா? சரி சரிங்கக்கா. செக்கப் போயிட்டுருக்கீங்களா?
இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரிங்கக்கா, சரி.
அப்படியே வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வாங்க, உள்ளார வாங்க, வாங்க வாங்க.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சாமி, வாங்க. அண்ணா சேர் எடுத்து போடுங்கண்ணே. வா சாமி, வா.
காஸ் நல்லா இருக்கே சாமி?
நல்லா.
ஆ இந்தா.
ஒரு வருஷம் கழிச்சு வந்து எங்களை பார்க்கணும்னு வந்திருக்கிறீங்க
ஆமாங்கக்கா. ஆமாங்க. ஆ அக்காக்கு சேலை,
சாமி. உன் அன்பு இருந்தா எனக்கு போதும் சாமி.
ஆ
இருக்கிறதெல்லாம் உங்கள் அன்பே எனக்கு பெரிய கிஃப்ட்டு.
நைட்டி, ஒரு 2 நைட்டி. தம்பிக்கு அளவு தெரியாது, அதனால பணம் கொடுக்குற, வாங்கிக்கிட்டோம் பாப்பாவுக்கும்.
ஐயோ பரவாயில்ல சாமி, நல்லா இருக்கும் தம்பி.
ஆ சரிங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
உங்களை தொல்லை கொடுக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு கம்முன்னு விட்டேங்க.
சரி சரிங்கக்கா. ஆ தேவபிரகாஷ் எத்தனாவது படிக்கிறீங்க?
7வது முடிச்சு 8வது போகிறேங்க.
அண்ணனை ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு. ஆ சரி சரி சரி. அம்மாங்கக்கா, அம்மா நல்லா இருக்காங்களா?
அம்மா நல்லா இருக்கிறாங்களா? போயிட்டாங்க, 6 மாதம் ஆயிடுச்சு.
சரி சரிங்கக்கா, சரிங்கக்கா. ஆ
கருப்பை கட்டி இருந்துச்சுங்க.
ம்
அது வந்து ஆப்ரேஷன் போய் பண்ணினேன், கடன் வாங்கி பண்ணினேன்.
சரி சரிங்க.
பண்ணதுக்கப்புறம் நல்லானதையும் நான் என் பையன்கிட்ட போகிறேன்னுச்சு. சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரிங்கக்கா.
சொல்லாதே போயிடுச்சுங்க. அப்புறம் அழுது அழுது 3 மாதம் அழுதுவிட்டு அப்புறம் கம்முன்னு விட்டுட்டேன்.
ஆ ஆ ம்
நமக்கு யாரும் இல்லை, அனாதையாக நம்ம இருக்கிறோம்.
அனாதை இல்லைங்கக்கா, உங்கள் தம்பி இருக்கிற, நீங்கள் எதுக்கு அனாதை ஆகுறீங்க?
அவர் இருக்கிறார், நம்ம காலேஜில் ஐயா இருக்கிறார், தம்பி இருக்குது. நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
ஆ ம் ம்
நம்ம பிள்ளைங்களையும் ஏதோ ஒரு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் சாமி.
ம் சரி சரிங்கக்கா. வணக்கம் நண்பர்களே, நாம் தற்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்கா காக்காவேரியில் இருக்கோம். கடந்த வருடம் வந்து நம்ம Amaravathi அக்காவை பார்க்க வந்திருந்தோம். லோஷிதா பாப்பா, தேவபிரகாஷ் தம்பி இவங்களை பார்க்க வந்திருந்தோம். எத்தனையோ அன்பான உள்ளங்கள் வந்து தொடர்ந்து நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனலுக்கு வந்து அன்பான ஆதரவுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த அன்பின் ஆதரவாக வந்து பார்த்தோம்னா கடந்த வருடம் பார்த்தோம்னா நம்ம அக்கா வீட்டுக்கு வரும் பொழுது பாத்ரூம் கூட இல்லாமல் இருந்துச்சு. நம்ம அன்பான உள்ளங்கள் இந்த ஒவ்வொரு செங்கல் மணல்லையும் வந்து நம்ம அன்பான உள்ளங்களோட அன்பு நிறைஞ்சிருக்கு. பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தோம்னா அக்கா இந்த மாடுங்களாங்க்கா?
வாங்க அப்படி தேவபிரகாஷ்.
இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி, இந்த கன்றுக்குட்டி எல்லாம் அந்த கம்மங்கூழ் ஊற்றி அந்த சைக்கிள் தாங்க.
இந்த சைக்கிள் ஏங்கா? இந்த சைக்கிள் தானுங்க. பாருங்க, இந்த சைக்கிள் வந்து பார்த்தோன்னா பாப்பாவுக்கு இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா சைக்கிள் இல்லைன்னு சொல்லி சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இந்த இடமெல்லாம் ரொம்ப இதாக இருந்ததெல்லாம் அக்கா மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு
கன்றுக்குட்டி.
மாடு கன்றுக்குட்டி வந்து வாங்கியிருக்காங்க, 2 ஆடு. இது எல்லாமே நம்ம அன்பான உள்ளங்கள் ஏங்கா.
ஆமாங்க.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து இப்போது கம்மங்கூழ் கடை வச்சுருக்காங்க.
கம்மங்கூழ் கடை வச்சுருக்கு. கம்மங்கூழ் கடை வச்சு நீங்கள் கொடுத்த காசை நான் வச்சு அதையே கம்மங்கூழ் கடை வச்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்கி பிள்ளைக்கு வேணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொன்றா என்ன முடிஞ்சுது.
ம் சரி சரிங்கக்கா.
அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்து என்ன செய்யணுமோ செய்யுங்க.
வாங்கக்கா. ரொம்ப வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது, அதனால் வெயில்.
ஆமாம் ஆமாங்க.
நம்ம அன்பான உள்ளங்கள் நம்ம அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க கடந்த வருடத்தில். உலகத்தில் எங்கெங்கேயோ இருந்து, அதாவது உலகத்தின் பல்வேறு மூலைகளிலிருந்து எத்தனையோ பேர் நம்ம அக்காவுக்காக கடந்த வருடம் அன்பை பகிர்ந்திருந்தாங்க. அந்த அன்பின் பகிர்வாக வந்து பார்த்தோம்னா பாத்ரூம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மாடு கன்றுக்குட்டி, அதுக்கப்புறம் ஆடு வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அன்பான உள்ளங்கள். அவர்கள் இல்லைன்னா இந்த வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் இல்லை. அந்த வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து உலகெங்கும் இருக்கும் அனைத்து அன்பான உள்ளங்கள் அவர்கள் தான் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இன்றைக்கி நம்ம எதற்காக வந்திருக்கோன்னா, அக்கா நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதாவது லோஷிதா பாப்பா வந்து பார்த்தோம்னா 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்காங்க. அதற்காக தான் அவங்களை சந்திக்க வந்திருக்கோம். லோஷிதா, எப்படி எழுதிருக்கீங்க எக்ஸாம்லாம்?
நல்லா இல்லை.
நல்லா எழுதியிருக்கீங்க, நல்ல மார்க் வரும்.
வரணும்.
சரிங்க, கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? என்ன படிக்கலான்ட்டு இருக்கீங்க?
Biomedical engineer
Biomedical engineering. சரி, பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படித்து
படித்து வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போகணும். ம்
தம்பி தான் என் அன்பு உள்ளம் வந்து தான் எனக்கு எவ்வளவோ செஞ்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்குள்ள என் குழந்தைங்களுக்கு துணி வாங்க கூட ட்ரெஸ்ஸு வாங்க கூட நம்ம காசு இல்லாத பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்ப இல்லாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வந்து பார்த்துட்டு என்னை பாத்ரூம் கட்டித்தாருங்க, நான் அது செஞ்சாங்க. அது நிறையா அன்பான உள்ளம் எனக்கு செஞ்சாங்க. மறுபடியும் எனக்கு வந்து காசு கொடுத்த காசையே நான் வந்து செலவு பண்ணாத அதை சேர்த்தி வச்சு கன்றுக்குட்டி வாங்கினேன், ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினேன். இப்போ கம்மங்கூழ் கடையை ஒரு கடையும் அதையும் ஒரு கடை போட்டு அதையும் வச்சு நடத்திக்கிட்டு அதில் வர வருமானத்தில் குழந்தைங்கள காப்பாற்றிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னமும் அந்த குழந்தைக்கு படிக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒன்று செஞ்சால் ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கக்கா.
கடவுள்னு ஆசீர்வதிக்கணும், பார்த்துக்கணும்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
எனக்கு அதுதாங்க தம்பி நான் கேட்குறேன், நான் வேறு எதுவும் கேட்கல.
கவலைப்படாதீங்க, நான் தம்பி இருக்கேன் இல்லைங்களா, நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படக்கூடாது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு
எனக்கு அம்மாவும் அது செய்கிறவங்க எனக்கு அம்மாவோ அப்பாவோ எனக்கு செஞ்சாங்கன்னா என் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி அவங்களுக்கு. நான் வேறு ஒன்றும் கேட்கலைங்க.
சரி சரிங்கக்கா.
இவ்வளோ தூரம் எனக்கு நீங்கள் செஞ்சீங்க, அதுக்கு நம்ம நான் சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு நன்றி. ஆனால் இனிமேல் அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். வேறு வழி இல்லாத நாங்கள் இருக்கிறோம்.
கண்டிப்பாக பாப்பா படிக்க வச்சிடலாங்க்கா, கவலைப்படாதீங்க.
நாங்கள் வேறு வழி இல்லாத தான் இருக்கிறோம். அந்த கம்மங்கூழ் கடை வருமானத்தை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். வேறு வருமானம் எதுவும் இல்லைங்க. பாப்பா வேறு படிக்கணும்னு நினச்சாலும் முடியலைங்க.
சரி சரிங்கக்கா.
நாங்கள் சரி இதையே நம்ம வந்து நீங்கள் காலேஜில் இருக்கிறீங்க, நீங்களும் பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரு ஆதரவில்.
சரி சரிங்கக்கா. இப்போ உடம்பு பரவாயில்லைங்களாங்க்கா?
பரவாயில்ல தம்பி, சாப்பிட்டுக்கிட்டு தான் தம்பி இருக்கிறோம்.
மாத்திரையெல்லாம் சாப்பிட்றீங்களா? சரி சரிங்கக்கா.
பரவாயில்ல.
செக்கப் போயிட்டுருக்கீங்களா? சரி சரிங்கக்கா.
சக்கப்பா அதெல்லாம் மாதம் மாதம் நாலு ரோடு சேலரம் நாலு ரோடு வர சொல்லி உடம்பு எல்லாம் அவங்க போய் 2 மணி நேரம் எனக்கு செக் பண்ணி தான் அனுப்பி விடுவாங்க.
ஆ. சரி சரிங்கக்கா.
அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க.
கொடுத்து சரி சரிங்கக்கா. இப்போ மாதம் வந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கெல்லாம் காசு இருக்குல்லங்கக்கா?
ஆ அல்ல, அவங்க ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க, தந்துடுறாங்க.
மாத்திரையெல்லாம் வாங்கிக்க முடியுது இல்லைங்களா? ஃப்ரீயாகவே தந்துடுறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்.
6000 ரூபா மாத்திரையை ஃப்ரீயாக மாதம் மாதம் கொடுத்துருவாங்க.
சரி சரிங்கக்கா. கொடுத்துட்றாங்க. இப்போ மாத்திரை சாப்பிட்றனால உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம். ஆமாம், பரவாயில்லைங்க, பரவாயில்ல, நல்லா இருக்கிறேங்க.
சரி சரி. ஆ. சரி சரி.
நீங்கள் வந்ததுலேருந்தாங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது, நல்லா இருக்கிறேங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
குழந்தைங்கள இந்த அளவுக்கு நம்ம இருக்கிறத உசுரோடு இருப்பனே நான் நினச்சி கூட பார்க்கல தம்பி.
சரிங்கக்கா சரிங்க.
நம்ம செத்துடலான்னு நினச்சேங்க தம்பி.
ஆ.
ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி நான் பார்த்துக்கலாங்க்கா, நீங்கள் ஒன்றும் ஒரு ஆறுதல் இருந்தாவே எனக்கு போதும் தம்பி.
சரிங்கக்கா சரிங்க.
இன்னும் எத்தனையோ காசு பணம் கொடுக்குறாங்க, இருந்தாலும் நீங்கள் தானே எங்களுக்கு பக்கத்துல இருந்து ஆறுதல் படுத்துறீங்க.
ம். சரிங்கக்கா சார். எல்லாம் கடவுள் தான். நான் காக்காவேரிக்கு வருவேன்னு எனக்கும் தெரியாதுங்க. உங்களுக்கு பாத்ரூம் கட்டுவோன்னு தெரியாது.
ஆமாங்க.
உங்களுக்கு எதாவது பண்ணுவேன். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணீங்க, வந்து பார்த்தோம்.
ஆனால் சொந்த பந்தம்னா எங்களுக்கு 1 ரூபா கொடுத்து இந்த பாத்ரூம் இப்படி இருக்குது, வயசு பிள்ளைய வச்சிருக்கிறேன்னு நீங்கள் சொன்னது எனக்கு இன்னும் என் மனசில் என்ன இருக்குதுங்க.
ஆ.
ஆனால் அந்த இதை நினச்சி தாங்க பாவம் அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கட்டி கொடுத்துட்டு போய் அவருக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது.
சரி.
வருவார் பிள்ளைக்கு வந்து ஏதாவது பண்ணுவார்.
இல்லை, எனக்கு ஞாபகம் இருந்ததுங்கக்கா. அதாவது பாப்பா வந்து 12வது முடிக்க போகிறாங்க ஞாபகம் இருந்தது. அதனால்.
நம்பிக்கை, மக்கள் மேலேயும் நம்பிக்கை, உங்கள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை.
சரி சரி.
வேறன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரிங்கக்கா. சரி, நிச்சயமாக பண்ணிடலாங்க. லோசிதா, இப்போ வந்து நீங்கள் 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க, பயோமெடிக்கல் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த படிப்பு எடுத்து என்ன காரணத்துக்காக படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து நல்லா படித்து அப்புறம் இத்தனை வருஷமாக அம்மா என்னை காப்பாற்றி படிக்க வச்சுருக்காங்க. அந்த படித்ததுக்கு அவங்க என்னை வளர்த்துனதுக்காக நான் முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அம்மாவுடைய கஷ்டத்தினால சரி இத்தனை வருஷம் படிக்க வச்சாங்க, அம்மாக்காக நம்ம படிக்கலான்ட்டு இப்போ இதை எடுத்திருக்கேன். இதை படித்து நான் நல்லா நிறைய பேர்த்துக்கு என்னை மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யணும். அப்புறம் இந்த மெடிக்கல் இதில் வந்து நானும் வந்து சாதித்து பெரிய ஒரு இடத்துக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். அண்ணாக்காக இது thanks, உதவி செஞ்ச அண்ணாக்காக thanks.
Thanks எல்லாம் இல்லை கண்ணு. நீங்கள் வந்து நான் உங்கள் அண்ணா, சரிங்களா? நீங்கள் படித்து நீங்கள் பெரிய ஆளாக வரணும், சரிங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி அம்மாவை பார்த்துக்கணும், அடுத்து தம்பி இருக்காங்க அவங்கள பார்த்துக்கணும்.
இந்த மாதிரி ஏழைகளுக்கு உதவுறோம் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, உங்களை மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு உதவுறோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற அந்த மாதிரி பயோமெடிக்கல் கோர்ஸ் வந்து 4 வருஷம் படிக்க வைப்போம். உங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். அதுக்கு தகுந்த உண்டான ட்ரைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வக்கத்தவன் வாத்தியார் சேனல் மூலியமாகவே நிச்சயமாக அந்த ட்ரைனிங். ஏன்னா நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸருங்கனால என்னென்ன மாதிரி உங்களுக்கு ஸ்கில்ஸ் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அந்த ஜாபுக்கு உண்டான ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து திறமையை சார்ந்த அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக நம்ம அண்ணன் கொடுப்பேன். நீங்கள் நல்லா படித்து இதே மாதிரி 4 பேருக்கு உதவுங்க. சரிங்களா? அதை விட ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
சொல்கிறது மட்டும் இல்லைங்க தம்பி, செஞ்சே காட்டணும் தம்பி.
என்ன? சரிங்கக்கா.
சரி, எப்போ ஏழைப்பட்ட பிள்ளைங்களுக்கு நான் செய்யணும்னு தான் நான் பிள்ளைங்கிட்ட சொல்லி வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்படி தான் செய்யணும்.
சரி சரி.
நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி தாழ்த்தப்பட்டவங்களா ஏழைங்களாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் நாம் வந்து இந்த நிலையில இருந்து நம்ம உயர்ந்து வந்திருக்கிறோம்.
சரி சரி.
அதே மாதிரி இருப்பாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு.
ம்.
நம்ம போய் அதை மாதிரி பார்த்து அவங்களுக்கு செய்யணும் கண்ணு.
சரிங்கக்கா.
நம்மளால் 10 ரூபா 5 ரூபா செய்யும், 10 ரூபா செய்யறத இன்னும் 10 ரூபா சேர்த்தி செஞ்சுட்டு வரணும். அண்ணன் எப்படி பெருந்தன்மையாக நமக்கு வந்து செஞ்சாரு, அது போல் நம்மளும் செய்யணும்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன் தம்பி.
சரி சரி. சரி சரிங்க.
நிச்சயமாக நாங்கள் செய்வோம் தம்பி எங்கள் பிள்ளைங்களோட.
நம்ம காலேஜ் கோர்ஸ் செலக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு உண்டான விஷயங்களை நிச்சயமாக பார்ப்போம். சரிங்களா? நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மொபைல் இது வந்து நம்ம வந்து ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறோம். இந்த மொபைலில் இருக்கிற கேமரா, அந்த 2 கேமரா வந்து பார்த்தோன்னா இறைவனோட கண்கள். அந்த கண்கள் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கும். அது மாதிரி எத்தனையோ அன்பான உள்ளங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நிச்சயமாக நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி அண்ணனும் நான் படிக்க வைப்பேன். சரிங்களா? அன்பான உள்ளங்களில் நானும் ஒருத்தன். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகிறதுக்கு உண்டான ட்ரெஸ், சரிங்களா, பேகு, ஷூ எல்லாமே அண்ணன் வாங்கி தரேன். சரிங்களா? அது போக காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கும் நான் அண்ணன் சப்போர்ட் பண்ணுறேன்.
சரி சாமி,
நம்ம வந்து ஒவ்வொரு சிறுக சிறுக ஒரு விதை விதைக்கிறேன்.
சரி சாமி.
சரிங்களா? அந்த விதை வந்து நிச்சயமாக வந்து அது முளைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க அன்பான உள்ளங்கள் அவங்க. ஏன்னா கடந்த வருடம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே பண்ணாங்க. இந்த வருஷம் நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதற்கு முதலாவதாக வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். நிச்சயமாக நம்ம படிக்க வச்சிடலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க. சரிங்களா? கம்மங்கூழ் கடை எங்கேங்க வச்சுருக்கீங்க?
அங்கே இருக்குதுங்க அந்த பக்கம்.
ரோட்டில் வச்சுருக்கீங்களா? காலையில் ஏதோ சந்தைக்கு போயிட்டு வந்தேன் நீங்கள்?
ரோட்டில்
அதான்.
இந்த பாருங்க, மாங்காய், தக்காளி, எல்லாம் குழம்பு கொஞ்சம் 2 பொருள் இருங்க எடுத்து வைக்கிறேன்.
ம். ஆ.
மாங்காய் இது
ஆனால் நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்க கம்மங்கூழ் கடை வச்சுருக்கேன்னு சொன்னீங்கக்கா.
யா தம்பி, உங்ககிட்ட சொல்லாத யார்கிட்ட தம்பி சொல்றது நாங்க?
ஆ.
நீங்க தான் தம்பி முதல்ல எங்களுக்கு, அப்புறம் தான் எல்லாம்.
ஆ.
எங்களுக்குன்னு ஆள் செஞ்சாங்க, வந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்க. இது குழம்பு கொஞ்சம் கத்திரிக்காய் வாங்கிட்டு
சரி சரிங்கக்கா.
மிளவா, பச்சை மிளவா முன்ன முக்கியமாக பச்சை மிளவா வேணுங்க.
சரி சரிங்கக்கா. இது கம்மங்கூழுக்கு அந்த இதெல்லாம் கம்பு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
இந்த இருக்குதுங்க இருக்குதுங்கடா.
ஆ
மோரெல்லாம் நைட்டே எல்லாம் போட்டுட்டோம். பெற போட்டு தயிர் அதை சிலுப்பி எடுத்துகிட்டு போகணும்.
போட்டிங்க. ஆ மோரெலாம் போட்டிங்க. ஆ சரி சரிங்கக்கா.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கருவேப்பிலை தழை தாளித்து போட்டு அது சாப்பாடு.
இது ஓ கம்மங்கூழ் பாருங்க, அக்காவோட கம்மங்கூழ் கடைக்கு உண்டான இது அக்கா ரெடி பண்ணிட்டாங்க.
ம்
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அக்கா வந்து
ஆமாம். அங்கே கரைச்சி இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
கரைச்சி கொஞ்சோண்டு மோரில் போட்டு கரைச்சி கொடுக்குறேன்.
சரி சரிங்கக்கா சரிங்கக்கா.
இதுதான் கம்மங்கூழுங்க. என்ன நான் தூக்கு பண்ணி பெரிய தூக்கு பண்ணில அதை போட்டு 2 கிலோ போட்டு எல்லாம் அப்படியே ஊற்றி வச்சுக்கோங்க.
சரி சரிங்கக்கா. ஆ சரி சரி
அங்கே போயிட்டு அவங்க பார்சல் பண்ணுறது, பார்சல் வேணுனாலும் பார்சல் காகிதமாக கவர் வாங்கி வச்சுக்குவேன்.
சரி சரிங்கக்கா சரி. ஆ
இப்படி கீற்று போட்டு இப்படி கீற்று போட்டு அப்படியே இது பண்ணி அப்படியே கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க.
உருண்டையாக இருந்தால் புளிச்சு போயிருங்க.
ஆ சரி சரிங்கக்கா.
அப்புறம்னால நம்ம எங்கள் கடையில் வந்து அவங்க வந்து விரும்பி அவங்க சாப்பிடுவாங்க.
சரிங்கக்கா சரி.
எப்படின்னா புளிக்காது, சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்கக்கா சரிங்கக்கா. பரவாயில்ல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் இல்லைங்களா?
ஆமாங்க.
அதாவது
எதையும் தூக்க முடியாதுங்க, வெயிட்டு தூக்க முடியாது, மூச்சு வாங்கும்.
சரிங்க. ஆ
அதனால் அப்படி இருந்தும் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ஆ
இங்கேருந்து சைக்கிளில் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மறுபடியும் அங்கே போய் 2 குடம் தண்ணி எடுத்துகிட்டு போய் நல்லா கூட்டி பெருக்கி எடுத்து கழுவி வச்சு நல்லா சுத்தமாக அதை கடையை வந்து பார்த்தாங்கன்னா சுத்தமாக இருக்குது, நீங்கள் ஊற்றுங்க.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ
முதல்ல வந்ததே சாப்பிட்டு அந்தாண்ட 6 கடை தாண்டி எங்கள் கடைக்கு வருவாங்க.
சரிங்கக்கா.
ஏங்க அங்கே கடை இருக்குதானே?
ஆ ஆ சரி சரிங்க.
ஆமாம், நீங்கள் வேறு, அதெல்லாம் தண்ணி மாதிரி இருக்குதும்மா, நீங்கள் ஊற்றுங்க, சாப்பாடு நல்லா இருக்குது.
இல்லை நீங்கள் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்துட்டு பரவாயில்ல சரி நான் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடு வாங்கி கன்றுக்குட்டி வாங்கி இன்னைக்கு கம்மங்கூழ் கடை வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
அதனால் வந்து நீங்களே வந்து பார்த்தோம்னா பாப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை, அம்மா எவ்வளோ கஷ்டத்துலேயும் உழைச்சி சாப்பிட்ணும் அப்படிங்கிறாங்க.
யாருக்கிட்டையும் போய் கேட்க மாட்டேங்க, எனக்கு இதை கொடு அது கொடுன்னு உங்கள் கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க சரிங்கக்கா.
யார்கிட்டையும் கேட்டதே இல்லைங்க எனக்கு அது கூட இது கொண்டு. ஆனால் கம்மங்கூழ் குடிக்க வரவங்களாம் சொல்லுவாங்க, இந்த பாப்பாவுக்கு படிப்புக்கு ஏதாவது சொல்லுங்க கேளுங்க அப்படின்னு.
சரிங்கக்கா. ஆ ஆ
அதெல்லாம் வேண்டாங்க தம்பி, நம்மளால முடியும்.
ஆ ம்
கடவுளுன்னு நமக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு இது வழி இருக்குது, உங்கள் மூலியமாக எங்களுக்கு செய்வாங்க, சரிங்களா?
ம் சரிங்கக்கா. சரி சரிங்கக்கா.
அதனால தான் தம்பி நான் எதையுமே இது கண்டுக்கல. ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினா அது வந்து அடிமை மாதிரி ஆயிரும்.
ம் சரி சரிங்க.
நம்ம தன்மையை நம்ம தன்னம்பிக்கையாக நம்ம நின்று வாழலாம் தம்பி, தெரியுமா தம்பி?
கண்டிப்பாங்க்கா. கடன்லாம் வாங்க வேணாங்க்கா, நான் இருக்கேன், தம்பி இருக்கேன். சரிங்களா?
அதுதான் நான் கடன் வாங்கலைங்க தம்பி.
நான் வந்து போன வருஷம் லோசி தான் ஞாபகம் இருக்கா? நீங்கள் +2 படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, அப்போ வந்து 11th இல்லையா? 11th படிச்சுட்டு இருந்தீங்க. நான் சொன்னேன் +2 படித்து முடிச்சிருக்கிறப்போ கண்டிப்பாக அண்ணா வந்து காலேஜுக்கு கண்டிப்பாக உங்களை படிக்க வைப்பேன். நான் வந்து நின்னேன்னா சரிங்களா? அவ்வளோதான், கண்டிப்பாக நம்ம படிக்கலாம். ம்
இதுவுமே இது கஷ்டமாக இருக்கிறது தான் நான் பண்ணுவேன்.
ம் தம்பி வேணால் கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் இ அந்த மாதிரி இன்ஜினியரெல்லாம் ஆயிடுவானுங்கக்கா.
ஏன்னா அதில் தான் அது சுவாரஸ்யம்.
சரிங்க.
இசி ட்ரிபிள் எல்லாம் படிக்க வச்சு நல்லா படிப்பான், எலக்ட்ரிக் இதெல்லாம். சரி லோசிதா முடிவு பண்ணிக்கலாம். காலேஜ் போகிறாங்க தோழிங்க.
பாப்பாவுக்கு தெகிரி இல்லைங்க, அவ்வளோதான், தெகிரி இல்லை.
ஆ சரி சரி. ஆ சரி ஜெயபிரகாஷ் போயிட்டு வரட்டா? ஆ நல்லா படிக்கணும். சரிங்கக்கா. சரி வரேங்க. சரி தங்க வரேன்.
ஆ சரி தம்பி, சரி தம்பி.
ஆ ஆ
மறுபடியும் போயிட்டு வந்துடுறீங்களா?
ஆ வரேங்கக்கா வரேங்க.
வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா?
ஆ வந்து கூப்பிட்டு போங்க.
சரி.
போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஆமாம், சரிங்கக்கா. பாய்.